வணக்கம் மக்களே, இந்த பதிவு வந்து உங்களுக்கு தான். சமீப காலமாக யூடியூப்பில் இந்த மொக்கை பேர் வழி வந்து நிறைய அராஜகம் பண்ணுது. ஸோ நீங்கள் ஒன்று நோட்டீஸ் பண்ணுங்கள். ரீசெண்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா என் மக்கள் வந்து என் பின்னால் நிற்பாங்க, என் மக்கள் எனக்கு துணையாக இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு இந்த பொம்பளை வந்து ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலோ அதாவது அல்லது ஏதாவது தண்டனை அனுபவிக்க வேண்டி இருந்தாலோ அதில் வந்து உங்களையும் ஈடுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை காரணம் காட்டி அதை வந்து ஏதாவது செய்யும். ஸோ அதிலேருந்து நீங்கள் விடுபடா விடுபட முனைந்து ஏதாவது யோசித்து செயல்படுங்கள். அந்த பொம் அந்த பொம்பளை இழுக்கிற இழுக்கு இழுப்புக்கெல்லாம் போய் அதுக்கு முன்னுக்கு நிற்காதீங்க. ஏன்னா அதை வந்து நிறைய தில்லாலங்கடி வேலை செய்யுது. நீங்களே கண் கூட பார்க்க பார்த்துட்ருக்குறீங்க. மேபி நீங்கள் உணராமல் இருக்கலாம். நிறைய பேர் வந்து அதை உணர்ந்து அதை உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தயவுசெய்து கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். இன்னொன்று மக்களே, இந்த மொக்கை வந்து பல்வேறு வழிகளில் என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜி பாவிச்சு உங்கள்கிட்ட இந்த பணம் பறிக்க வந்து திட்டம் போடுது. அந்த பண பறிப்புலேருந்து நீங்கள் உங்களை விடுவிச்சுக்குங்க. யாருக்காவது உதவி உண்மையிலேயே உதவி செய்யணும்னு நீங்கள் விரும்பினால் சம்மந்தப்பட்டவங்களை நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த மீடியேட்டர் வழியாலாம் நீங்கள் போக வேணாம். அந்த பணம் வந்து உண்மையிலேயே சம்மந்தப்பட்டவங்களுக்கு போய் சேருதான்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. பணத்தை வந்து இந்த பொம்பளைக்கு கொடுத்து நீங்கள் ஏமாற்றப்பட வேண்டாம். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.